புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தைகள் முப்பத்து ஐந்து தொடக்கம் நாற்பத்தி இரண்டு. அக்காலத்தில் யோவான் தம் சீடர் இருவருடன் மீண்டும் பெத்தானியாவில் நின்று கொண்டிருந்தார். இயேசு அப்பக்கம் நடந்து சென்று கொண்டிருந்தார். யோவான் அவரை கூர்ந்து பார்த்து, இதோ கடவுளின் செம்மறி என்றார். அந்த சீடர் இருவரும் அவர் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்தனர். இயேசு திரும்பி பார்த்து அவர்கள் தம்மை பின்தொடர்வதைக் கண்டு, என்ன தேடுகிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார். அவர்கள், ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், வந்து பாருங்கள் என்றார். அவர்களும் சென்று அவர் தங்கியிருந்த இடத்தை பார்த்தார்கள். அப்போது ஏறக்குறைய மாலை நான்கு மணி. அன்று அவர்கள் அவரோடு தங்கினார்கள். யோவான் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்த இருவருள் அந்திரேயா ஒருவர். அவர் சீமோன் பேதுருவின் சகோதரர். அவர் போய் முதலில் தம் சகோதரரான சீமோனை பார்த்து, மெசியாவை கண்டோம் என்றார். மெசியா என்றால் அருள்பொழிவு பெற்றவர் என்பது பொருள். பின்பு அவர் சீமோனை இயேசுவிடம் அழைத்து வந்தார். இயேசு அவரை கூர்ந்து பார்த்து, நீ யோவானின் மகன் சீமோன், இனி கேபா எனப்படுவாய் என்றார். கேபா என்றால் பாறை என்பது பொருள். சிந்தனை: இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று போய்க்கொண்டிருந்த இயேசுவை திருமுழுக்கு யோவான் சுட்டி காட்டிய போது அவருடைய இரண்டு சீடர்கள் உடனே திருமுழுக்கு யோவானை விட்டுவிட்டு இயேசுவை பின் செல்லலாயினர். அவர்களுள் ஒருவர் அந்திரேயா. அப்போது இயேசு அவர்களை திரும்பி பார்த்து, என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்க அவர்கள், நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். இயேசுவோ, வந்து பாருங்கள் என்று பதிலளிக்கின்றார். இயேசுவின் இந்த அழைப்பு தனித்துவமானது. இந்த அழைப்பு இரண்டு செயல்களை கொண்டது. வந்து என்பதும் பாருங்கள் என்பதுமாகும். இந்த அழைப்பை ஏற்று சீடர்கள் சென்று இயேசுவோடு தங்குகின்றனர். அங்கு தங்கியிருக்கின்ற போது அவர்கள் இயேசு யார் என்பதை அறிந்து கொள்கின்றனர். பின்பு அந்திரேயா தம் சகோதரர் பேதுருவிடம் சென்று, நாங்கள் மெசியாவை கண்டோம் என்றார். அவர்களை இத்தகைய ஓர் உறுதிப்பாட்டுக்கு கொண்டு வந்த சக்தி எது? இவர்கள் இருவரும் இயேசுவோடு தங்கியிருந்த போது அங்கு என்ன நடந்தது என்பது பற்றிய விவரங்களை நற்செய்தி எங்களுக்கு தரவில்லை.
ஆக அவர்கள் அங்கே இயேசுவின் பிரசன்னத்தில் இருந்தார்கள் என்பதேயாகும். அவர்கள் பெற்ற அழைப்பை மீண்டும் சிந்திப்போம். வந்து பாருங்கள் என்பது. இந்த அழைப்பு எங்களுக்கும் விடுக்கப்படுகின்றது. முதலாவதாக தம்மிடம் வரும்படி எங்களை அழைக்கின்றார். ஆகவே இயேசு இருக்கின்ற இடத்துக்கு நாங்கள் வர வேண்டும். அவர் எங்கே தங்கியிருக்கிறார்? அவர் தங்கியிருக்கின்ற இடம் புவியியல் சார்ந்த இடம் அல்ல. அந்த இடம் எல்லாவற்றிற்கும் மேலாக எமது செபமே ஆகும். இந்த தனிப்பட்ட உள்ளார்ந்த செபத்தினூடாகவே இயேசு தம்மிடம் வரும்படி எம்மை அழைக்கின்றார். இந்த உள்ளத்தின் ஆழத்திலேயே நாம் அவரோடு தங்கியிருக்க முடியும். ஆக தமது பிரசன்னத்தில் அமர்ந்திருக்கவே எங்களை அழைக்கின்றார். இவ்வாறு அவரிடம் வந்து அவரோடு தங்கி இருக்கின்ற போதே நாம் அவரை பார்க்க முடியும். எதை பார்ப்பது? இயேசுவை பார்க்க முடியும். அவரை அறிந்து கொள்ள முடியும். அவரால் நாம் ஞானத்தை பெற்றிட முடியும். அவரில் நம்பிக்கை கொள்ள முடியும். இவை அனைத்தையும் நாம் செபத்தின் வழியாகவே பெற்றுக்கொள்ள முடியும். இயேசு அந்த சீடர்கள் இருவருக்கும் கொடுத்த அழைப்பை இன்று தியானிப்போம். வந்து பாருங்கள். இந்த வார்த்தைகள் எங்களுக்கும் சொல்லப்படுகின்றன என்பதை உணர்ந்து கொள்வோம். கடவுள் எம்மை தம்மிடம் அழைத்து அவரில் நாம் எதனை கண்டுகொள்ள வேண்டுமென்று விரும்புகின்றார். செபம். ஆண்டவரே, எமது செபங்கள் உண்மையான ஆழமான செபங்களாக இருக்கவும் அங்கே உம்மை நாங்கள் கண்டுகொள்ளவும் அருள் தாரும். ஆமென்.